பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த இடம் பாக்குறீங்கல்ல இது எருசலேமில் இருக்கிற ஒலிவு மலையினுடைய ஒரு சரிவில் இருக்கிற ஒரு ஒலிவ தோட்டத்திலிருந்து உங்களோட பேசுகிறேன் அதாவது கெர்சமனை தோட்டம் இருந்த இடம் வேதத்தில் வாசிக்கிறோம்ல ஏசுகிரசு வழக்கத்தின்படி கெர்சிமனை தோட்டத்தில் போய் ஜபம் பண்ணினார் என்று அவர் ஜபித்த இடம்தான் இந்த பகுதி எல்லாமே இங்கே வரும் பொழுதெல்லாம் நீங்கள் நாங்கள் டைம் வாங்கி கொஞ்ச நேரம் வசனத்தை தியானிச்சுட்டு தனித்து ஜெபிப்பது உண்டு ஆங்காங்கே ஆண்டோடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க இதுக்குள்ள வந்துட்டாலே ஒரு ஜபாவை நம்மை பற்றி கொள்ளும் இருதய நொறுங்கி பாரத்தோடு ஆத்மாக்களுக்காக ஜெபிக்க முடியான ஒரு தேவ பிரசனை நம்மை சூழ்ந்து கொள்வதை பார்க்க முடியும் அப்போ இயேசு ஜெபித்த மாதிரி நாமும் ஜெபிக்க வேண்டும் அப்படி ஜெபிக்கும்போது இந்த இடத்துல ஒரு காரியம் நடந்தது என்ன தெரியுமா இயேசு தண்ணீர்த்து மிகுந்த பாரம் கொண்டு உலகத்தின் ரட்சிப்பிற்காக ஜெபிக்கிறார் அவரோடு கூட இணைந்து பாரத்தோடு ஜெபிக்க மூன்று சீஷரை அவர் கட்டளையிட்டும் அவங்க சோர்ந்து போய் நித்திரை ஆயிட்டாங்க அப்ப தண்ணீர்த்து அவர் ஜெபம் பண்ணுகிறார் வசனம் சொல்லுகிறது லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்றுல அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி ஒரு தூதன் இறங்கி வந்து அவரை பலப்படுத்தினான் இயேசுவை பலப்படுத்தினான் ஜெபத்தில் பலப்படுத்தினான் என்று பார்க்கிறோம் இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பலப்படுத்தும்படியான தூதர்களை வைத்திருக்கிறார் நீங்க சோர்ந்து போன நிலைமையில தனித்து விடப்பட்ட நிலைமையில கலங்குறீங்களா ஆண்டவர் தூதர்களை ஏராளமாக வைத்திருக்கிறார் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ தூதர்களை கொடுத்திருக்கிறார் அவர்கள் நம்மை பலப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள் ஒரு பக்கம் நம்மை பாதுகாக்கிறவர்கள் அணுகாதபடி பாதுகாக்கிறவங்க இன்னொரு பக்கம் நம்மை பலப்படுத்துகிறவர்கள் என்னுடைய ஜெப வாழ்க்கையில நான் அதை உணர்ந்திருக்கிறேன் ஒரு சமயம் நான் மிகுந்த நெருக்கப்பட்டு எப்படி ஜெபிக்கேன்னு கூட தெரியாத அளவுக்கு மிகுந்த ஒரு பாரம் என்னை நினைக்கின்றேன் யாராவது வந்து என் கூட சேர்ந்து ஜெபிப்பாங்களா எனக்காக ஜெபிப்பாங்களான்னு ஏங்கினேன் அந்த நாள்ல யாருமே அந்த மாதிரி ஊழியர்கள் நேசிக்கிறவங்க வரவில்லை அப்ப மாலையில போய் முழங்கால் படிக்கிட்ட போது எனக்கு அழுகையாய் வந்தது எப்படி ஜெபிக்கனே தெரியல முடியல அந்த மாதிரி ஒன்லி கண்ணீர் தான் வந்தது நான் தனிமையா இருக்கிற ஆண்டு ஒரு என் பாரத்தை புரிந்து ஜெபிக்க கூட எனக்கு யாருமில்லை இல்லை என்று சொன்ன போது ஆண்டவர் சொன்னார் உன்னுடைய தனிமை இந்த பாரம் எனக்கு தெரியும் நான் ஜபம் பண்ணினேன் என்று மூன்று பேரை கூப்பிட்டு அவங்க கூட அதனால உன்னுடைய பாரம் எனக்கு தெரியும் மகனே என்று சொன்னார் நான் உடனே சிறுபிள்ள மாதிரியே ஆண்டவட்ட கேட்ட உண்மை பலப்படுத்துவதற்கு ஒரு தூதனை பிதா அனுப்பினாங்களே ஒரு தேவதூதன் தூதன் வந்து பலப்படுத்தினானே ஒரு மனுஷன் தானே அப்ப என்னை பலப்படுத்த ஏன் தூதனை அனுப்ப கூடாது அப்படின்னு நான் ஜெபிச்சு அவ்வளவுதான் என் கண்ண கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது என் வலது பக்கத்துல பிரம்மாண்டமான ஒரு தேவ தூதன் எம்மிரமாய் நெருப்பதை ஆண்டவர் நான் பார்க்கும்படி செய்தார் உன்னை பலப்படுத்த தூதனை நான் அனுப்பி இருக்கிறேன் சோர்ந்து பாகாதே என்று சொன்னார் அவ்வளவுதான் உடனே என் துக்கம் அந்த பாரம் நீங்கி உள்ளத்துல பெரிய சந்தோஷ கழிவுறுதல் மகிழ்ச்சி வந்தது பிரியமானவர்களே நீங்க தனித்து விடப்பட்டிருக்குன்னு மட்டும் நினைக்காதங்க அவர் தூதர்களை உங்களுக்காக அமைத்திருக்கிறார் அவங்க உங்களை பாதுகாக்கிறவங்க மட்டுமல்ல உங்களை பலப்படுத்துறவங்க உங்களை அறியாதபடி ஒரு பலன் சில சமயத்துல வருதுல கத்தர் தம்முடைய தூதர்களை வைத்து பலப்படுத்துகிறார் இன்றைக்கு நீங்க தனிமை உணர்வுல உள்ளத்துல வேதனையோட கலங்கி நிக்கிறீங்களா உங்களோட தான் என் மகனே மகளை பயப்படாத நீ தனித்து ஜெபித்தால் என் தூதர்களை உனக்காக வைத்திருக்கிறேன்னு சொல்றார் அப்ப ஏன் சொன்ன போறீங்க கத்தருடைய தூதனிய கூட இருக்கிறான் ஆண்டவர் எனக்கு நியமித்து இருக்கிறார் நான் தைரியமா இருப்பேன்னு சொல்லுங்க அப்படி சொல்லுங்க ஆண்டவரே என் மேல எவ்வளவு அன்பு என்னை பலப்படுத்த தைரியப்படுத்த பாதுகாக்க தூதர்களுக்கு கட்டளை என் கூடவே வைத்திருக்கிற அன்பருக்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் Hissoved Namtin A amen ame